என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? சின்ன பொண்ணு நல்லா அடி வயித்துல இருந்து மூளை வரைக்கும் கசக்கு பிழிஞ்சு யோசிச்சு ஏதாவது ஒரு நல்ல ஐடியாவை கொண்டு வாடி. ஆ, இந்த கீதை வர ஏதோ பேசி இந்த கிழவிய கூட கூட்டுட்டு போயிட்டா. இன்னும் கொஞ்ச நேரம் கேப்ப கிடைச்சிருந்தா போதும், அஞ்சு பவுன் அசால்ட்டா ஆட்டிய போட்டு. ஐயோ, பால் நழுவி பழத்துல விழுந்த மாதிரி. ஐயோ போயிட்டாலே போயிட்டாலே. வசந்தி மாமியா சொன்ன மாதிரி வாயில அழக போட்டு கிழவியை இம்ப்ரெஸ் பண்ணிடலாமா, இல்ல வேற எதுவும் ஐடியா பண்ணலாமா? அழகுலாம் போட்டு வாயை புண்ணாக்கி சோறு தின்னாம கிடந்து அந்த அஞ்சு பவுனை வாங்குறதுக்கு பேசாம கிடக்கலாம். எதுக்கு அது? அஞ்சு பவுன் நகையை விடவும் மனசு வரல, அதை எப்படி வாங்கணுன்றதுக்கும் ஐடியா வரல. உம் ஒருவேளை எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம திங்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கோ? அப்படின்னே நீயே உன்னை வீக்கா நினைச்சுக்காதடி, நீயே உன்னை வீக்கா நினைக்காத. நீ யாரு? நீ தான் ஊருக்குள்ளேயே பெரிய அறிவாளி, புத்திசாலி எல்லாம். உனக்கு தெரியாத கைவசம் ஐடியா ஒன்னும் இல்ல. ஏதாவது எடுத்து விடு. உண்மையாலுமே வாயில அழக குத்துனாதானே கிழவிக்கு தெரியும். சும்மா அழகு குத்துன மாதிரி நடிச்சா யாருக்கு தெரிய போகுது? நகைக்கு நகையும் கிடைச்சிரும், ஊர்ல நமக்கு நல்ல பேரும் கிடைக்கும். அப்படியே நியூஸ் பேப்பர்ல நம்ம பேர் வந்தாலும் வரலாம். மாமியார் உடம்புக்காக அழகு போட்ட மருமகள் சின்ன பொண்ணு வாழ்க வாழ்க. ஆஹா ஆஹா, நல்ல ஐடியா நல்ல ஐடியா சின்ன பொண்ணு, சூப்பர் ஐடியாடி. கிழவிக்கிட்ட அழகு போட்ட மாதிரி போய் நடிக்கிறோம், கிழவிய வீட்டுக்கு கொண்டு வரோம், அஞ்சு பவுன் ஆட்டைய போடுறோம்.
உள்ள வாமா, உள்ள வா, தயங்காத. உடனே ஏய்
ஐயோ நெட்டப்பா, இன்னைக்கு நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன். ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா, வா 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 வா.
என்னடி இது கைய கால தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, கீழே போடு, கால் கீழே போடு.
ஏ இஷ்டா, உன்னை யாரு கெஸ்டெல்லாம் வர சொன்னது? ஐயா வீடு வேற அலங்கோலமா கிடக்க, என்ன நெட்டப்பா நீ? இப்ப கெஸ்ட்டுக்கு வேற டீ போடணும், ஜோராக்கணும், குழம்பு வைக்கணும். ஐயோ என்னப்பா நீ?
ஏய் என்னடி வெளில நிக்கிறாங்க பாரு. உள்ள வாமா, உள்ள வா. இல்ல வா, உள்ள வா. இது நம்ம வீடு, உன் வீடுமா, எதுக்கு தயங்குற? என்ன பண்ணே, இது ஸ்டெல்லா, இனி இவ நம்ம வீட்டுலதான் இருப்பாமா, நீ தான் ஸ்டெல்லாவை நல்லா பாத்துக்கணும், சரியா?
எங்க யார் இது? வயசு பொண்ணு கொண்டு வந்து வீட்டுல தங்க வைக்கிறீங்க?
என்ன பண்ணே, மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், கூப்பிட்டு சாப்பாடு கொடுமா. ஸ்டெல்லாமா, எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், புரியுதா?
அதனால உங்களுக்கு ஏன் சிரமம்?
அதனால எங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது, புரியுதா? என்ன போனா பாத்ரூம் இருக்கும், ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, அக்கா உனக்கு சாப்பாடு எடுத்து வைப்பா.
இல்ல.
நான் சொன்னா கேப்பியே கேட்க மாட்டியா? என்ன போனா செகண்ட் ரூம். என்ன அப்படியே நின்னு பாக்குற, இப்போ சாப்பாடு எடுத்து வைமா.
அந்த அந்த நிப்பாட்டு நிப்பாட்டு. என்ன நீ எவ்வளையோ ஒருத்திய கொண்டு வந்து நிறுத்தின, ஸ்டெல்லா சொல்லான, அவளுக்கு சோறு போடு குழம்பு ஊத்துன்ற, என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வா வா எவ வாங்குற?
என்ன பண்ண, அவளை பத்தி எதுவும் கேட்காத, உனக்கு அவ யாரு என்னங்கறத நேரம் வரும்பொழுது சொல்லுவேன்.
பா நீ என்ன நினைச்சுக்கிட்டு பண்ற? நீ பாட்டுக்கு ஒரு வயசு பொண்ணை கூட்டி வந்து வீட்டுல வச்சனா என்ன அர்த்தம் அது? யாருன்னு சொல்ல போறியா, இல்ல அந்த பொண்ணை வெளில போன்னு சொல்லட்டுமா? ஆ, நீ பாட்டுக்கு பாத்ரூம் அங்கதான் இருக்குன்னு அனுப்பி வைக்கிற பல்ல காட்டிக்கிட்டே. நாலு பேர் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நெட்டப்பா சொல்லுவாங்க? அவங்கள விடு, உன் அம்மா என்ன சொல்லுவான்?
யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. இனி ஸ்டெல்லா நம்ம வீட்டுலதான் இருப்பா கொஞ்ச நாளைக்கு, நீ தான் அவளை பாத்துக்கணும், புரியுதா? அப்புறம் முக்கியமான விஷயம், அவ யாரு என்ன எங்க இருந்து வந்திருக்கான்ற எதையும் நீ கேட்க கூடாது. அப்படி ஏதாவது நீ அவகிட்ட கேட்ட அவ்வளவுதான், அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
யோ பைத்தியமையா நீ? அவ யாரு என்னன்னா நீயும் சொல்ல மாட்டே, அவகிட்டயும் கேட்க கூடாதுன்னா அப்ப நீ யார வேணா கொண்டு வந்து வீட்டுல விடுவ, அவங்களுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கணுமா?
நான் இருக்கிற வீட்டுல யார் வேணா வருவாங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஆக்கி போடுறதுதான் உன் வேலை சின்ன பொண்ணு. இதுக்கு விருப்பமா இருந்தா இரு, இல்லையா கிளம்பு. சும்மா கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு நான் தான் நேரம் வரும்பொழுது சொல்றேங்கிறல.
நெட்டப்பா, என்ன நெட்டப்பா, எவ்வளவு ஒருத்திய கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு என்கிட்ட இப்படி சத்தம் போடுற? இவ்வளவு நாள் உன் மைனி தொல்லையும் உன் அம்மா தொல்லையும் தாங்க முடியல தானே இப்ப நம்ம தனியா வந்து சந்தோஷமா இருக்கோம். இப்ப நீ இத மாதிரி பண்ண என்ன அர்த்தம்? இப்ப நான் உனக்கு எதுவுமே கேட்க கூடாதா? நீ பண்ற எல்லாத்தையும் நான் தாங்கிக்கிட்டு தான் இருக்கணுமா?
ப்ளீஸ் சின்ன பொண்ணு, நான் சொல்றத கொஞ்சம் கேளு, கொஞ்சம் எனக்கு டைம் கொடு. அவ யாரு என்னன்னு நான் உனக்கு சொல்றேமா. இப்போ நான் சொன்னா அதை நீ ஏத்துக்கிற பக்குவத்திலயும் இல்ல, இப்போ நான் அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலையிலும் இல்ல. ப்ளீஸ்மா.
என்னையா பிளீஸ் போலீஸ்னுக்கிட்ட போய் அந்தாண்டா.
எட்டப்பா எதுவும் பிரச்சனையா?
இல்ல ஸ்டெல்லா, அதெல்லாம் எதுவும் இல்ல. சின்ன பொண்ணு, ஸ்டெல்லா வந்துட்டா பாரு, போய் சாப்பாடு எடுத்து வையே.
வாமா வா. ஆளையும் பேரையும் பாரு, ஸ்டெல்லா குள்ளான்னுக்கிட்டு. நான் கூட என் புருஷனை இவ்வளவு வருஷமா இப்படி உரிமையா பேர் சொல்லி கூப்பிட்டதில்ல. இந்தாமா ஸ்டெல்லா.
அக்கா சொல்லுங்கக்கா.
ம், நீ வெஜ்ஜி சாப்பிடுவியா நான் வெஜ்ஜி சாப்பிடுவியான்னு கேட்கதான் கூப்பிட்டேன்.
எனக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லக்கா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு மெசேஜும் வரல, ஒரு ஃபோனும் வரல. ஐயோ ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. எதுவும் பிரச்சனையா இருக்குமா? நானே ஃபோன் பண்ணட்டுமா? ஐயோ ஐயோ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு பேசாமல் இருக்க இருக்க பயமாக இருக்கு. ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுங்க. ஐயோ டென்ஷனாக இருக்கு எனக்கு வேற. ஆ அம்மா பசிக்குதுமா, சாப்பாடு எதுவும் செய்யலையா? அம்மா இங்கே பாருமா, இன்னைக்கு ஹோம்ஒர்க்லாம் அம்மா தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. வாம்மா ஹோம்ஒர்க் செய்யலாம். அம்மா ஒன்னதாம்மா கூப்பிட்றேன், செல்லையே பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ ஃபோன் வேற வரலையே. ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அம்மா வாம்மா. சரிண்ணே சும்மா போவே ஏட்ட அம்மா நொம்மான்ட்டு. நானே ஃபோன் வரலையேன்னு டென்ஷன்ல இருக்கேன். ஹோம்ஒர்க் செய்யணுமா? அம்மா அம்மா ஏய் மெசேஜ் வந்துருச்சு. நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன். நைட்டு வீடியோ கால் பேசலாம். ஐயோ வீடியோ காலா? என்ன இவங்க வீடியோ கால்லாம் பேசலான்னு சொல்கிறாங்க? ஐயோ சரி பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும். லா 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 லா. ஏய் பாப்பா, இன்னும் இங்கே தான் அழுதுட்டு இருக்கியா? அம்மா உன்னைய சும்மாவாடா தள்ள. அம்மா ஒரு முக்கியமான ஃபோன் பேசிட்டு இருந்தேன், அதனால தானே பிடிச்சி தள்ளி விட்டேன். அப்புறம் அம்மா அம்மான்னு அம்மாவே சுற்றி வந்த அம்மா என்ன பண்ணுவேன்? தம்பி எங்க? சரி ஏஞ்சிக்கோ, ஏஞ்சி வா, அம்மா உனக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணி தரேன். உன்னை என்கிட்ட பேச வேணாம் போ. ஏய் கோவப்படாத குட்டியே, அம்மா தெரியாம பண்ணிட்டேன்டா. அப்ப எனக்கு முட்டை சோறு செஞ்சு கொடு வீட்டுல. என்னடா அம்மா பாவம் இல்லையா? அம்மாவுக்கு முக்கியமான ஃபோன் ஒன்று இருக்கு, முட்டை சாப்பாடுலாம் செஞ்சு தர முடியாது.
கடையில பிரியாணி ஆர்டர் பண்றேன், நம்ம எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். எனக்கு இப்போ பரோட்டா தான் வேணும். ம் சரி, உனக்கு பரோட்டா வாங்கி தரேன். அம்மா ஸ்கூல்ல ஹோம்ஒர்க்கு பேரண்ட்ஸ் தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பயிறு, கடல பயிறு, பச்சை பயிறு, உளுந்து அதெல்லாம் வச்சு பறவைகள் விலங்குகள்லாம் செஞ்சுட்டு வரணுமா. சரி சரி, அம்மா உனக்கு செஞ்சு தரேன். அம்மா செல்லு கொடுக்குறேன், கொண்டு போய் சார்ஜர் போடு. அம்மா அங்கே பக்கத்தில் உமா அத்தை வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன், சரியா? அப்புறம் அம்மா செல்லுக்கு ஃபோன் வரும், எதையும் எடுக்கக்கூடாது, புரியுதா? அப்படியே ஃபோன் யாரும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அம்மா இல்லப்பா வெளில போயிருக்காங்கன்னு சொல்லணும். அப்பா கிட்ட ஏம்மா சொல்லணும்? ஏய் உன் அப்பா கிட்ட இல்லடி, நான் சொன்ன மாதிரி சொல்லு. அப்பன மாதிரியே அதிக பிரசங்கித்தனமா பேசுறது. ஓ உள்ள போ, கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலைமையில ஏறி உக்காந்துருவ. உன்னை எப்ப பாரு புடிச்சுக்கிட்டே இருக்கணும், செல்லமே கொடுக்க கூடாது. தாரே செல்ல கொடுத்தா சார்ஜர் போட்டுட்டு பேசாம வேலையை பார்க்கணும். அப்புறம் அந்த செல்லை வச்சுக்கிட்டு நோண்டுகிட்டே இருந்த அப்புறம் நான் கொன்றும் உன்னைய பாத்துக்க. அம்மா இனி தூக்குறியா? இறங்க இறங்க, செல்லுக்கு போன வரும்னு சொல்லியிருக்கல, போய் சீக்கிரம் சார்ஜ் போடு. தூக்குறியா இறக்குறியான்னுகிட்டு போ. நீ என்ன சின்ன பிள்ளையா என்ன? உன் தம்பி தரதுல எங்க போய் சுத்துது? செல்ல கொண்டு சார்ஜர் போடுனா பேச்ச கேட்காம அது பாட்டுக்கு போகுது பாரு. என்ன பூமாரி உத வேணுமா? ஆ மா சீக்கிரம் வாமா, டிஃபன் பாக்ஸ் எடுத்துருவாமா, லேட் ஆயிடுச்சுமா. இந்தாடி அம்மா கத்தாத, இந்தா இந்தா புடி புடி. ஆ சுச்சி டிஃபன் பாக்ஸ் நீ வச்சிருக்க, அவ கொண்டு போலியா? அவள்தெல்லாம் என்னால எடுத்துட்டு போக முடியாதுமா, இப்பவே நான் சொல்லிட்டேன். ஏய் எங்க அவ கிளம்பிட்டாளா? அதுக்குள்ள எப்படி போவா ஸ்கூலுக்கு உன்னை விட்டுட்டு? அம்மா அவ எப்பவோ ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டாமா. நான் குளிக்க போகும்போது தலை சீவிட்டு பேக்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாளே. சாப்பாடு கூட சாப்பிடலையடி. நான் அந்த அடுப்படியில தான் இருந்தேன், சாப்பிட கூட வரலையா அவ? சாப்பிடாம ஸ்கூல் போடலா? என்னடி சொல்ற? என்னம்மா அந்த பிள்ளை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? ரொம்ப இடும்பு பண்ணுதுமா, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பாத்துக்க. ஸ்கூலுக்கு போய் இதை கொடுத்துட்டு நான் சொன்னேன்னு நாலு போடு போடுறியா அவளை. ஐயே ஸ்கூலெல்லாம் போய் நான் அவகிட்ட பேச கூட மாட்டேன். அவ வேணும்னே தானே சாப்பாடு வச்சுட்டு போனா, நானே எடுத்துட்டு போக மாட்டேமா. நீ கொஞ்ச நாள் பட்னியே கிடக்கட்டுமா, ரொம்ப ஓரா பண்றாமா அவ. இதுதான் நேரம்னு நீயும் நல்லா சரி பண்ணிக்கிட்டு கிடக்குறிய, கொண்டு படி. ரொம்ப சரியான அக்கா, ரொம்ப சரியான தங்கச்சி பாரு. யாரும் யாருக்கும் எதுவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. எடுத்துட்டு போ, கொடு, எடுத்துட்டு போறேன். அதிர்ச்சியா நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், உண்மையை மட்டும் சொல்லணும். என்னம்மா? இந்தே பள்ளிக்கூடத்தில் உன் தங்கச்சி பயலோகிட்ட யார்ட்டையும் பேசுறலடி. ஆ அவளுக்கு பயலோனாலே ஆகாதுமா, அப்படிலாம் யார்கிட்டயும் பேசி நான் பார்த்ததில்ல. சரி சரி சரி, நான் அப்படி கேட்டேன்னு அவகிட்ட சொல்லாதானே. ஏம்மா அப்போ அவகிட்டயும் என்னைய பற்றி இந்த மாதிரி கேட்பதானே நீனே? ஆ உனக்கேன் திடீர்னு இப்படியெல்லாம் கேள்வி வருதே? சொல்லுமா. இது சும்மா கேட்டடி, வேற ஒன்றும் இல்லை, சும்மா கேட்டேன். வீட்லயே சிட்டு சிட்டுன்னு இருக்காளே, அதான் பள்ளிக்கூடத்தில் யாருக்கிட்டையும் நல்லா சிரிச்சு பேசலன்னு கேட்டேன். இல்லை வேற ஏதோ இருக்கு, டக்ளஸ் மாமா வந்து சொன்னது தானே கேட்குறேன். ஆ ஏய் அம்மாவுக்கு பிள்ளைகளை பற்றி தெரியாதா? ஏன் தங்கங்கடி செல்லங்கடி, நீங்களும் அப்படிலாம் பண்ண மாட்டேங்கடி, அதுக்கு தான் கேட்குறேன். ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு பாரு, கிளம்பு கிளம்பு கிளம்பு. இது சுஜிக்கிட்ட உன்னை மாட்டி விடுறேன், அம்மா உன்னை பற்றி இப்படிலாம் கேட்குதுன்னு. ம் சொல்லாதடி, காலையில சண்டை பிடிச்சதுக்கு சாப்பிடாம போயிடுச்சு அந்த கழுதை, அப்புறம் சுத்தமா பேசாது. இப்போ சாப்பாட்டை கொடு, நீயே நல்லா தின்னு தீத்துறாத, பாவம் புள்ள பசியோட போயிட்டா. என்ன அவளை திட்டின? நீ திட்டினதுல தானே அவ சாப்பிடாம போனா. திட்டின எதுக்காக திட்டின? அவ என்ன பண்ணாலும் எப்ப பாரு நீ தான் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிய. என் வயசுல பெரியவ தானே, தங்க தங்கச்சிக்காரனே சண்டை பிடிப்பாத.
அமைதியா போறதில்ல. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்னடி நினைப்பாங்க? என்ன இந்த பிள்ளை எப்ப பாரு கத்திக்கிட்டு கிடக்கும், இது என்ன பொட்ட பிள்ளைவளா இல்ல வளர்ந்த பிள்ளைவளா ஏதோ அசிங்கமா பேச மாட்டாங்க. கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? ஏம்மா போமா, நான் போறேன், நீ விட்டா பேசிக்கிட்டே இருப்பேன். நான் வேற இன்னைக்கு ஜாமெண்ட்ரி எப்படி போட போறேன்னு தெரியல. நான் கம்மியா மார்க் எடுத்துட்டெல்லாம் நீ கேட்க கூடாது சொல்லிட்டேன். நீ ஜாமெண்ட்ரியை போட எதையாவது போடு, இந்த சோத்தை கொண்டு முதல்ல என் பிள்ளைக்கு கொடு. ஓ, இப்ப அவ உன் பிள்ளையா? சூப்பர்மா சூப்பர். விட்டு வேணா உறவு வேணா அத்தை விட்டு வந்த பிறகு எதுக்கு இவங்க தேடி வராத? நல்ல பெரிய பங்களா வீட்டுக்கு போயிட்டா மவ, அங்க போனா நம்ம சொகுசா காலாட்டிக்கிட்டு சாப்பிடலான்னு ரெண்டு வந்துருச்சு போல இருக்கு வாங்கிட்டுங்கிறதுக்கு. மருமக சோறு போடல போல இருக்கு. எல்லா ஆட்டமும் நான் நாளைக்கு தானே.
குடுகுடுப்புக்காரன் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்ன நீ மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க? இத பாரு, அத்தையும் மாமாவும் உன்னை பார்க்க வந்திருக்காங்கல்ல.
ஏய், எந்த சத்தையும் மாமாவோ என்னையும் ஒண்ணும் பார்க்க தேவையில்ல. இவங்க யார் என்னை பார்க்க வர்றதுக்கு? என்ன வேணுமா என்ன வேணுமா? என் புருஷன் மறுபடியும் குடிச்சிட்டு என்னை அடிச்சு உதைச்சி வெளியே எங்கேயும் துரத்துறானா இல்ல நல்ல குடும்பம் பண்றானே? அவங்க மருமக பாத்துட்டு வர சொன்னாங்களே. நான் அங்க இருந்த வரைக்கும் வேலை வேலைக்கு சோறு கிடைச்சிருந்திருக்கும். நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிச்சிருப்பாங்க, சிங்கி. அதான் வந்துட்டாங்க தேடி.
சும்மா நிப்பாட்டு தங்கம். என்ன நீ வயசுல பெரியவங்க அந்த மாதிரி அசிங்கமா பேசிக்கிட்டு? பார், என்னவோ ஏதோ நடந்தது நடந்துருச்சு, மறுபடியும் அதை பத்தி பேசாத, அதை பத்தி யோசிக்காத நான் உங்ககிட்ட பல முறை சொல்லிட்டேன். அந்த ஒரு விஷயத்தையே நீ மனசுல வச்சுக்கிட்டு இப்ப வந்தவங்களை அசிங்கப்படுத்துறதுல எனக்கு பெரிய அவமானமா இருக்கு. இல்லங்க, நமக்கு இல்லாத நேரத்துல எல்லாம் ஒரு வேளை சோறாவது நம்ம அவங்க கிட்ட வாங்கி சாப்பிட்டுருக்கோம் தங்கம். அதை கொஞ்சமாவது நினைச்சு பாரு. பொறுப்பே இல்லாம நான் தெரிஞ்சப்பெல்லாம் பொறுப்பா பெத்த பிள்ளைய நம்ம பாத்துக்கணும்னு சொல்லி உன்னை கைவிடாம பாத்துக்கிட்டவங்க தங்கம். அவங்க எல்லா தப்புக்கும் முழுக்க முழுக்க பொறுப்பு நான் தான் தங்கம். நீ எதுக்கு இவங்கள பேசுற?
இந்தாருங்க, நான் யாரையும் எதுவும் பேச விரும்பலைங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பொறுப்பு இல்லாம ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருந்தீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. மறுபடியும் இவங்க நம்ம வீட்டுக்குள்ளார வந்து எதுவும் நமக்குள்ள சண்டை இழுத்து விடாம இருந்தா சரிதான். எனக்கு யாரும் வேணாம். நீங்க எப்படி எனக்காக இருக்கீங்களோ நானும் அந்த மாதிரி உங்களுக்காக மட்டும் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
ஏன் தங்கம், எனக்கு பிறப்புலயே யாரும் இல்ல, இருக்கிறது என் அக்காவும் என் தங்கச்சியும் மட்டும்தான். ஆனா உனக்கு அப்படியா? அம்மா அப்பா அண்ணன் தம்பின்னு எல்லாரும் இருக்காங்கல்ல. எல்லாருக்குமே இருக்கும் பொழுது உறவோட அருமை தெரியாது தங்கம்.
மாப்பிள, இந்த பக்கமா வந்தோம். சரி பிள்ளை எப்படி இருக்கா ஏதா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு போலாம்ல தான் உங்க வீடு தேடி வந்தோம் மாப்பிள.
எங்க பிள்ளை நல்லா இருக்கான்னு இப்ப எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அது வரைக்கும் போதும். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லபடியா ஒத்துமையா இருந்தா மட்டும் எங்களுக்கு போதும். வேற என்னத்துக்கு நாங்க ஆசைப்பட போறோம்? அம்மையில இப்பயாவது நீ புத்தியா பழச்சுக்க சாமியே. தனியா இருந்தாதான் உனக்கு குடும்பத்தோட பொறுப்பு என்னன்னு தெரியும். உன்னை நாங்க வந்து எதுவும் கஷ்டப்படுத்த விரும்பல. எங்களுக்கு நீ ஒருவேளை சோறு கூட போட வேணாம் சாமி. உனக்கு எதுவும் கஷ்டம்னா ஆத்தா அப்பன்னு நாங்க ஒருத்தர் இருக்கோம், தேடி எங்களை வா, அது போதும்.
உதவி பண்ற நேரத்துல எல்லாம் ஓத்திரத்தை பண்ணிட்டு இப்ப நாங்க நல்லா இருக்கும்பொழுது உங்களை எதுக்கு தேடி வர போறோம்? அப்படியே உங்களை தேடி வர ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா வராது. அப்படி ஒரு சூழ்நிலைய வர விட மாட்டேன். ஐயோ செஞ்சு போங்க. எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல. எனக்கு யாரும் வேணாம். நான் என் பிள்ளை என் புருஷன் நிம்மதியா எங்கேயோ கஞ்ச குழ குடிச்சுக்கிட்டு இருந்துடுறோம். சொந்த பந்தன்ற பேர்ல வந்து எங்களை மீண்டும் மீண்டும் கஷ்டப்படுத்தாதீங்க. நாங்க நல்லா இருக்கோம்.
என்னம்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு என்ன நீ?
இல்லைங்க, எனக்கு வேணாங்க யாரும்.
வீடு வீடு யார் அது? என் அத்தை மாமா, உன் அம்மா அப்பா.
ஐயா போலாம் வா.
மாமா கூப்பிடு தங்கம். ஏன் தங்கம், நம்ம நல்ல நிலைமையில இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட போட முடியல பாத்தியா? என்ன தங்கம் நீ? இங்க பாரு, நடந்ததெல்லாம் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்க கூடாது.
இல்லைங்க, அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். குடுகுடுப்புக்காரன் தான் சொல்லிட்டு போனால உன்னை தேடி வருவாங்க, ஆனா அவங்கள நீ நம்பாதன்னு சொன்னா.
பைத்தியம், நீ இன்னும் அவ சொன்னதையே தான் நம்பிக்கிட்டு இருக்கியா? இந்த காலத்துல இருக்க நீ என்ன நல்ல வாய்க்கிலேயே சட்டம் பேசுறல? இந்த ஜாதகம், சோசியா, அப்புறம் நேரம் காலம், இந்த குடுகுடுப்புக்காரன், மந்திரவாதி, இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு உனக்கு தெரியாதா? அவன் பொழப்புக்கு ஏதாவது அள்ளி போட்டுட்டு போயிருப்பான், அதை போட்டு நீ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு கதறிட்டு இருக்கிற. உங்க அம்மாவும் அப்பாவும் என்னதானே தப்பா நினைப்பாங்க? ஆ, இந்த தனி கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆத்தா பிள்ளை சேரக்கூடாதுன்னு இவன் தான் எதை சொல்லி கொடுத்து நடிக்கிறான்னு என்னை நினைக்க மாட்டாங்களா என்ன? கோயில் அடிச்சு சூடத்தை வச்சு சத்தியம் பண்ண மாதிரி நான் நல்லவனா மாறிட்டேன்னு சொல்லும்பொழுதே அவங்களாம் என்னை நம்பல. இப்ப நீ வேற இன்னும் என் படத்தை நல்லா கிழிச்சு விட்டுருக்க. இந்த தங்கா, சும்மா நடிப்பாடுவதானே இது? ஆ, ஐயோ எங்கடா அம்மா அப்பாவை பார்த்தா இந்த மாதிரி அவங்கள வெளியே போகணும்னு சொல்லல, நம்ம அவங்க பின்னாடியே போயிடுவோம், அப்புறம் அவ்வளவுதான் நம்ம கதை நாரிடுன்னு சும்மா நடிச்சுதானே காமிச்ச. உண்மையை சொல்லு.
என்னைய பார்த்தா நடிக்கிற மாதிரி இருக்கா அவனுக்கு?
நடிக்காம இருந்தா தாண்டி அதிசயம். அன்னி அதிகமா அப்படி எல்லாம் அழுவ மாட்டியா? அடுத்தவங்களை அழுவ வச்சுதானே பாப்ப.
என்ன ஆ இப்படி எல்லாம் பேசுற? நான் ஒன்னும் யாரையும் அழ வச்சுலாம் பார்க்கல. ஒன்னும் நீயும் என்கிட்ட பேச வேணாம் போ, யாருமே எனக்கு வேணாம்.
ம், அப்ப என்கிட்டயும் பேச மாட்டியோ? சரிம்மா சரி, எல்லாத்துக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காது சரியா? சரி, ஏதோ ஒரு வீட்டுல வந்து நம்ம பாட்டுக்கு இருக்கோம், நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு அடுத்து நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணுன்றதை யோசி சரியா? இந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னான், இந்த குறி சொல்லவன் சொன்னான், அதெல்லாம் நம்பிக்கிட்டு முட்டாள் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இன்னும் ஒரு கையில முப்பதாயிரம் இருக்கு, அதை வச்சு என்ன பண்ணலாம்? ஏதாவது நிரந்தரமான ஒரு தொழில் தொடங்கலாமா? இல்ல வேற ஏதாவது ஆடு மாடு வாங்கி ஏதாவது பால் கறந்து ஊத்தலாமா? அப்படி யோசிடியே.
சரி சரி, உனக்கு எது சௌரியப்படுதோ அதையே செய். ஒண்ணு ஊருக்குள்ளே கெௌரவமா இருக்கிற மாதிரி வேலை பார்க்கணும். அப்படியே பாக்குறவளா வாயில விரல வச்சு பந்தாவா பார்க்கணும் நம்மள.
சும்மா கௌரவத்துக்கெல்லாம் வேலை பார்க்க கூடாது தங்கம். எந்த வேலையா இருந்தா எல்லா வேலையும் நல்ல வேலை தான் சரியா? இது தாழ்ந்த வேலை அது உயர்ந்த வேலைன்னு எதுவுமே கிடையாது. நம்ம பார்க்குற வேலைக்கு உண்மையா இருந்தா போதும் சரியா? நான் வெளியில எதுவும் வேலை கிடைக்குதான்னு பாக்குறேன், நீ வீட்டுல சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இரு. ம்.
பாத்துப்பா பாத்துப்பா. அடியே, குடுகுடுப்புக்காரனுக்கு அரிசி கொண்டு கொடுக்கவா உனக்கு இவ்வளோ நேரம்? இல்லம்மா, நீங்க எங்க போனீங்க? நான் எப்பவோ வந்துட்டேனே. வீட்டு வாசல்ல எதுவோ ரெண்டு மூணு செருப்பு கிடந்தது, யார் வந்ததே? அப்பனா அத்தால வந்தாங்க. ஆ சரி சரி, என்னை கேட்காம யாரும் இனி வரக்கூடாது சொல்லிடு. இல்லம்மா இல்லம்மா, நான் கரெக்டா சொல்லிட்டேன். இனிமே இந்த வீட்டு பக்கமே வராதீங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்டி வீட்டு பக்கம் வராதுன்னு சொல்லிட்டேன்? வந்துட்டு போவ சொல்லு, ஆனா இங்கேயே தங்க கூடாது, தங்கினா அதுக்கு தனி வாடகை. இல்லம்மா இல்லம்மா, என்னை தேடி யாரும் வரமாட்டாங்கம்மா. குடுகுடுப்புக்காரன் என்ன சொன்னா? அவன் சொன்னா என்னென்னவோ, அவன் சொன்னதெல்லாம் நம்பலாமா நம்ப கூடாத? என்னென்னவோ சொன்னானா? எடி, இந்த ஒரு வயசான ஆள் மாதிரி ஒருத்தன் வந்தானா, அவன் சொல்றதை மட்டும் கேளு. அவன் சொன்னா சரியா இருக்குண்டியே. என்ன சொன்னா? நல்லா இருப்பீங்கன்னு சொன்னானே. இனிமே நீங்க நல்லா இருப்பீங்க. என் வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, என் வீடு ராசியான வீடு. இந்த வார்த்தையை அவன் கட்டாயம் சொல்லியிருப்பானே. நீங்க இருக்கிற இடத்துல கோடி கோடியா கொட்டுமுனே.
ஆ சொன்னா தெருக்கோடியில கூடிய சீக்கிரம் நிக்க போறீங்கன்னு. என்னது? என்னம்மா சொன்னா, நீங்க தங்கி இருக்கிற வீட்டுல ஒரு பெரியவங்க இருப்பாங்க, கோடி ரூபா கொடுத்தாலும் அவங்க மனசு மாதிரி யாருக்கும் நல்ல மனசு கிடையாதுன்னு சொன்னா. அதானே பார்த்தேன். <laughs> சரி சரி, வேற என்ன சொன்னா உங்களை பத்தி? வேற என்ன சொன்னா, நாங்க நல்லா இருக்க கூடாதுன்னு யாரோ சேவனை செஞ்சுட்டாங்களாம். அதான் என் வீட்டுக்காரன்ட்ட இப்படி நேரம் புலம்புன. ஆனா அந்த மனுஷன் அதெல்லாம் நம்பாதுன்னு சொல்லிட்டு போறாரு. ஏட்டி அப்படியா சொன்னா? அம்மா ஓனரம்மா அப்படி சொல்லிதான் என் அடி வைத்த கலக்கி விட்டுட்டு போயிட்டான் அந்த கிழப்பைய. அவன் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும். இந்தாரு, அதுக்கு என்ன பண்ணணும்னு அவன் சொல்லியிருப்பான், அதே மாதிரியே செய்யி, சீக்கிரத்துல எல்லாம் சரியாயிடும். என்ன அப்புறம் உன் தத்திரி வந்து என்ன ஒட்டுக்க போகுது. ஆமா ஓனரம்மா, நீங்க சொல்றது சரிதான். இல்லனா நீங்க தங்க கட்டில புரள்றதும் தங்க தட்டுல திங்கிறதும் குறைஞ்சில்ல போயிடும். இப்ப பாரு, தத்திரியம் ஒட்டுக்கும் தத்திரியம் ஒட்டிக்கும். அப்படி இருந்தா எதுக்கு என்னைய வீட்டுல அஹ், வாடகைக்கு வச்ச? தாள என்னன்னா அதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலைன்றான். இந்த கிழவி என்னன்னா ஐயோ அப்படியே தான் நடக்கும்னு சொல்ற. என்ன பண்றது? ஆனா சொந்தக்காரங்களாம் சூனிய வச்சு அடுத்த வாழ்க்கையை கெடுக்கிறதுல குறியாக தான் இருப்பாளுவன். அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். குடும்பக்காரன் சொன்ன மாதிரியே செஞ்சுதான் பாக்குமே.